ஓசூரில் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சிப்காட் பகுதியில் உயர்மட்ட மேம்பால பணிகள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜேசுராஜ், தற்போது மாற்றுப்பாதை ஏதாவது அமைக்கப்பட்டிருக்கா? வாகன ஓட்டிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? அங்க இருக்கக்கூடிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ஒசூர்ல முதல் சிப்காட் பகுதிகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த உயர்மட்ட மேம்பால பணிகள் வந்து நடந்து வருகிறது. அதுல பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலை இந்த பகுதி, இந்த தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த மேம்பால பணிகள் வந்து நடந்து வருகிறது. இதனால வந்து அவ்வப்போது இந்த இந்த இடத்துல கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. அதே போலதான் இன்றும் இந்த பகுதியில இந்த மேம்பால பணிகள் காரணமாக கடுமையான போக்குவரத்து காணப்பட்டது. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கலாம். இந்த பணிகள் மட்டுமல்லாமல் ஒசூர்ல ஏற்கனவே பல அந்த பேரிங்குகள் பழுது காரணமாக ஒசூர் பேருந்து நிலையம் எதிரே உள்ள மேம்பாலத்துல வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கு. அதே போல பாகலூர் சாலையில வாகனங்கள் செல்ல முடியாமல் அந்த சாலையும் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அதே போல இங்கிருந்து நம்ம ஒசூர்ல இருந்து கிருஷ்ணகிரி செல்லக்கூடிய ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு பல்வேறு இடங்கள்ல மேம்பால பணிகள் வந்து நடந்து வருகிறது. இந்த பணிகள் காரணமாகவும் அவ்வப்போது தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனை வந்து சரி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி தொடர்ச்சியா வந்து கோரிக்கை எடுத்திருக்காங்க. ஆனா மாற்றுப்பாதை அப்படின்னு பார்க்கும்போது ரிங் ரோடு வழியாகவும் மற்ற இடங்கள் வழியாகவும் போக்குவரத்து காவலர்கள் வந்து அந்த போக்கு போக்குவரத்தை சீர் செய்து வந்தாலும் தொடர்ச்சியாக வந்து இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனை சரி செய்வதற்கு இந்த மேம்பால பணிகள் என்பதை துரிதமாக நடை சரி செய்ய வேண்டும் என்று ஒசூர் பகுதி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து கோரிக்கை விடுத்து வராங்க.
நன்றி ஜேசுராஜ் உங்களுடைய விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.